மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் அட்சய திருதி வந்தாச்சு.
ஸோ அப்போ
மிதுன ராசிக்காரர்கள் யார் ரெண்டு உங்களுக்கு வந்து ஏழுக்குடிய குரு பாதகாதிபதி, நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். குரு பாதகாதிபதி. அதனால் ராசிக்காரர்கள் வேற என்ன செய்யலாம்னா, அஞ்சுக்குடிய சுக்கிரன் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறான்.
நீங்கள் மிதுன
சுக்கிரன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மட்டும் வாங்கினா ராசிக்காரர்களுக்கான சிறப்பான நேரம் என்ன, நீங்க அன்னைக்கு என்னெல்லாம் தானம் பண்ணலாம்.
மிதுன ராசி.
அட்சய திருதி அன்னைக்கு நிறைய பேருக்கு ஒன்று தெரியல. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் அட்சய திருதி வந்தாச்சு. எடுத்துக்கோ எடுத்துக்கோ அட்சய திருதியை எடுத்துக்கோ, இந்த மாதிரி தான் உலகத்திலே நண்பர்களே. மிடில் கிளாஸ் மக்களுடைய அதிகபட்ச சந்தோஷம் என்ன? மிடில் கிளாஸ் மக்களுடைய அதிகபட்ச சந்தோஷம் என்னன்னா, அதிகபட்சமாக ஒரு அவங்களால என்ன சக்திக்கு முடியுதோ அந்த நகையை சேர்த்து தான் அவங்க கெத்து. கையில் ஒரு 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 பவுன் நகை, ஒரு பவுன் பிரேஸ்லெட்டு, எவ்வளோ பவுனுங்கிறது முக்கியம் கிடையாது. பிரேஸ்லெட் போட்டிருக்கீங்களா, வாட்ச் போட்டிருக்கீங்களா போன்ற விஷயங்கள் எல்லாம் நம்ம ஒய்ஃபே பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்க, அப்படி நம்ம யாராவது ஒருத்தர் அடிக்கடி இப்படி பண்ணிகிட்டே இருக்காங்க அப்படின்னா என்னை பார், என்னை அழகை பார்னு அர்த்தம். அந்த மாதிரிலாம் மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கிற சின்ன சின்ன சந்தோஷமே என்ன அப்படின்னா நகை வாங்குறது. ஸோ நகை வாங்கக்கூடிய நாளாக இந்த அட்சய திருதி வருகிறது. நண்பர்களே, ஒன்று புரிந்து கொள்ளுங்கள். அட்சயம் என்றால் அல்ல அல்ல குறையாதது என்று பொருள். அட்சய திரு திருதியை என்றால் இப்போ அமாவாசைக்கு அப்புறம் வந்த மூன்றாம் தினம் திருத்தியை என்று அழைக்கப்படுகிறது. அன்றைய தினத்திலே எடுக்கும் பொழுது திரௌபதி எடுத்தால் நல்லா வளமாக இருந்தால் போன்ற புராண கதைகள்லாம் இங்கே நிறைய உண்டு. நிறைய பேர் சொல்றதை கேட்டிருப்பீங்க. நம்ம பதிவு என்றைக்குமே ஸ்பெஷல். என்னைக்கு என்ன எடுக்கணும், என்ன சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி, என்ன ட்ரெஸ் போடணுங்கிற வரைக்கும் நான் சொல்லுவேன். ஸோ அப்போ மிதுன ராசிக்காரர்கள் யார் ரெண்டு உங்களுக்கு வந்து ஏழுக்குடிய குரு பாதகாதிபதி, நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். குரு பாதகாதிபதி. அதனால் குரு சம்பந்தப்பட்ட தங்க நகைகள் நீங்கள் தொடவே வேண்டாம். அன்னைக்கு தங்கம் வாங்க வேண்டாம். அந்த தங்கத்துக்கு பதிலாக நீங்கள் மிதுன ராசிக்காரர்கள் வேற என்ன செய்யலாம்னா, அஞ்சுக்குடிய சுக்கிரன் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறான். சுக்கிரன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மட்டும் வாங்கினா போதும். ஏனென்றால் குரு வந்து உங்களுக்கு என்ன பண்ணுகிறார், உங்களுக்கு இதுவாக மாறிவிட்டார், பாதகாதிபதியாக சென்று விட்டார். எப்பயுமே நீங்கள் தங்கம் வாங்குறத விட்டுட்டு வெள்ளி, பிளாட்டினம் இது போன்று வாங்கிறது நல்லது. அது மட்டும்தான் உங்களுக்கு யோகத்தை தரும். ஐந்து கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறான். சுக்கிரன்னா என்ன வாங்கலாம்? சுக்கிரன்னா வாங்குறதுக்கு நிறைய இருக்கு. முக்கியமாக உங்கள் ஒய்ஃபுக்கு கொலுசு வாங்குங்க. ஒய்ஃபுக்கு கொலுசு வாங்குனீங்கன்னா அஞ்சு கூடிய சுக்கிரன் வந்து அன்னைக்கு சுக்கிரன்னா யாரு அப்படின்னா கலத்திரக்காரகன்.
ஏன்னா பெண்களுக்கு வெள்ளியில் வாங்கக்கூடிய ஒரு வஸ்து அது மட்டும்தான். மீதி எல்லாத்தையும் தங்கத்தில் போட்டு பிள்ளை பண்ணிட்டாங்க அவங்க. ஸோ அவங்களுக்கு வெள்ளியில் வாங்கக்கூடிய ஒரே விஷயம் தான். நிறைய பேர் தங்கத்தில் கொலுசு வாங்குவீங்க, தயவு செஞ்சு அதெல்லாம் பண்ணக்கூடாது. தங்கத்தில் காலில் படுற எந்த விஷயமும் தங்கத்தில் வாங்கக்கூடாது. மெட்டி, கொலுசு போன்றவை தங்கத்தில் இருக்கவே கூடாது. அந்த மாதிரி பண்ணாதீங்க. வெள்ளியில் நீங்கள் வந்து இது பண்ணலாம். அல்லது வந்து வெள்ளியில் ஒரு வளையல் அந்த மாதிரிலாம் அழகு இதெல்லாம் பண்ணலாம். வெள்ளியில் பஞ்சபாத்திர உத்தரணி மாதிரி வெள்ளி முகம், அன்னைக்கு வரலட்சுமியோட முகம் இருக்கு பாருங்க, வரலட்சுமியோட முகம். நீங்கள் வீட்டில் வரலட்சுமி விரதம் கொண்டாடுறவராக இருந்தால் அந்த லட்சுமியோட முகத்தை வாங்கி கலசத்தில் சாத்துங்க. அதை வந்து பாருங்க. அதுதான் சுக்கிரனுக்கு ரொம்ப பிரீத்தி. வரலட்சுமியோட முகத்தை வாங்கிருங்க. நல்ல அழகாக ஒரு முகம், பெரிய முகம் வாங்கிடுங்க. சிம்பிள். ஏன் இது மிதுன ராசிக்காரங்களுக்கு மட்டும் நீங்கள் சொல்கிறீங்க? ஏன்னா ஜென்ரலாகவே நீங்கள் வந்து அஞ்சு கூடியவன சுக்கிரனாக வச்சிருக்கிற ஒரு ஆள் நீங்கள். ஸோ உங்களுக்கு அந்த லக்ஷ்மி ஜென்ரலாகவே உங்களுக்கு அனுகிரக மூர்த்தியாக இருக்கக்கூடியவர். அப்போ உங்களுக்கு கண்டிப்பாக அனுகிரகம் பண்ணுவா. அடுத்ததாக இந்த லக்ஷ்மி வந்து உச்சம் பெற்றதை போல மிதுனராசிக்காரர்களுக்கான சிறப்பான நேரம் என்ன, நீங்கள் அன்னைக்கு என்னெல்லாம் தானம் பண்ணலாம். அக்ஷய திருதி அன்னைக்கு நிறைய பேருக்கு ஒன்று தெரியல. அன்னைக்கு லக்ஷ்மி நம்ம போயிட்டு இல்லை வெள்ளி நகை வாங்குறது மட்டும்தான் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. அது இல்லாமல் வேறு என்னெல்லாம் விஷயம் இருக்குது அப்படின்னா, நீங்கள் தானங்கள் பண்ணுறது மூலிமா அன்னைக்கு நாள் வந்து நிறைய பலன்களை அடையலாம். ஒன்றுமே முடியாதவங்க, வாங்க முடியாதவங்க தானமாவது பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறாங்க. கீரை சாதம் பண்ணுறவங்க பல இது நீங்கள் வந்து கீரை சாதம் பண்ணியும் லக்ஷ்மி அக்ஷய திருதியுடைய பலன்களை நீங்கள் அனுபவிக்கலாம். கீரை சாதம் அல்லது யாருக்கேனும் காய்கறிகளை நீங்கள் தானம் செய்தால், பச்சை காய்கறி, ஃபார் எக்ஸாம்பிள் வெள்ளரிக்காய், அது மாதிரி பச்சை கலர் காய்கறிலாம் இருக்கு இல்லையா, பீர்க்கங்காய், புடலங்காய், அந்த மாதிரி இது இன்பில்டாகவே பச்சை கலராக இருக்கும் அப்படின்னா அந்த மாதிரியான காய்கறிகளை நீங்கள் தானம் பண்ணுறதன் மூலிமா நீங்கள் வந்து நிறைய பலன்களை அடையலாம். ஸோ அப்போ பச்சை கலரில் இருக்கிற மிளகா கொடுக்கலாமான்னா பச்சை கலரில் நீங்கள் நல்லது கொடுக்கணும், அவன் சாப்பிட்ற மாதிரி, அந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் பண்ணலாம். ஸோ இந்த பச்சை கலர் பொருட்கள், ஏன்னா இதெல்லாம் வந்து பு இது புதன் புதனுக்குரிய விஷயங்கள் தானமாக பண்ணுறதன் மூலிமா பண்ணலாம். உங்களுக்கு நிறைய அனுகிரகம் கிடைக்கும். சில பேர் எதுக்காக கீரை வந்து முன்னோர்கள் சொன்னாங்க அப்படின்னா, அது வியாதி தீர்க்கும் ஒரு விஷயமா இருக்கிறதுக்காக கூட பொன்னாங்கண்ணி கீரை, நான் சொல்கிறத அப்படியே நோட் பண்ணிக்கோங்க. மிதுனராசிக்காரர்கள் பொன்னாங்கண்ணி கீரை அன்று தானம் அளித்தால் அட்சய திருதி அன்னைக்கு, ஏன்னா பொன் என்றால் குரு, பொன்னாங்கண்ணி கீரையை நீங்கள் டச் பண்ணுறீங்க, டச் பண்ணி கொடுக்கும் பொழுது இறைவனுடைய அனுகிரகத்தை பெறுகிறீர்கள். அதே மாதிரி ரெண்டு கூடியவன் சந்திரனாக இருக்கிறார். சந்திர பகவான் வந்து யாரு அப்படின்னா, அவர் வந்து ஜலகாரகன் என்று அழைக்கப்படுகிறார். அன்றைய தினம் சந்திரன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நீங்க வா நகைகளாக வாங்குவது நல்லது. அப்புறம் நீங்கள் ஒயிட் கலர் ட்ரெஸ் போட்டிருக்கணும். நம்பர் டூ வர்ற மாதிரி காம்பினேஷனில் நீங்கள் பதினோரு மணி, ரெண்டு மணி அந்த மாதிரியான விஷயம். அது அதுக்கு நான் வந்து அப்புறம் எதுக்கு குருஜி நீங்கள் டைமிங் சொல்கிறீங்க, அப்புறம் நாங்கள் இப்படியும் சொல்கிறீங்களே என்றால் அப்படி கிடையாது. நீங்கள் போகிற வண்டி அல்லது நீங்கள் கிளம்புற நேரம், இந்த ரெண்டு உங்களை எப்படியாவது டச் பண்ணணும். இந்த ரெண்டு உங்களை டச் பண்ணால் உங்களுக்கு நல்லது. உங்களுக்கான சரியான நேரம் என்றால் ரெண்டு மணிலேருந்து மூணே கால் வரைக்கும் உங்களுக்கு சந்திரனுடைய நேரம். ரெண்டு பன்னெண்டுலேருந்து மூணே கால் வரைக்கும் சந்திரனுடைய நேரம். அந்த சந்திரனுடைய நேரத்தில் நீங்கள் வந்து வழிபடலாம்.
அஸ்வத்வஜாய வித்மஹே ஹேமரூபாய தீமஹி தன்னோ சந்திர பிரசோதயாத். அட்சய திருதி அன்னைக்கு உங்கள் அம்மாவை பார்த்துட்டு போங்க. ஒரே சிம்பிள் விஷயம். அட்சய திருதி அன்னைக்கு நான் சொல்கிறதெல்லாம் கேளுங்க. ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி பணம் சேரும்னு சொல்கிறேன். அட்சய திருதி அன்னைக்கு அம்மாவை பார்த்துட்டு போங்க. திருப்பதி வெங்கடாஜலபதியை ஃபோட்டோவை கும்பிட்டுட்டு போங்க. ஏன்னா திருப்பதி வெங்கடாஜலபதி சந்திரன், அது சந்திரஸ்தலம் என்று அது அழைக்கப்படுகிறது. ஸோ சந்திரனுடைய, அல்லது சென்னையில் இருக்கிறவங்க சோமமங்கலம் கோயில், சோமமங்கலத்தில் இருக்க சந்திரனாரை பார்த்துட்டு நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு நகை வரும், நகை நிறைய சேரும், சந்திரனுடைய அனுகிரகம் பெறும். அன்றைய தினம் நீங்கள் வந்து பிறை நிலவை பார்க்கவே கூடாது. இதை மனசில் வச்சுக்கோங்க. அன்றைய தினம் பிறை நிலவை பார்க்க, முழு மதியை மட்டும் நீங்கள் பார்க்கணும். நல்ல முழு பிரகாசமான முழு மதியை தான் நீங்கள் பார்க்கணும். அதை மட்டும் நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் அதை பணியை தொடரலாம். அன்றைய தினம் நகைகள் எடுக்கலாம். எந்த திசையை பார்த்து எடுக்கணும்? இப்போ கிழக்கில் சூரியன் உதிச்சா மேற்கில் சந்திரன் உதிப்பார். அப்போ மேற்கு திசையை பார்த்து நீங்கள் வழிபடணும். மேற்கு திசையை நோக்கி நீங்கள் ட்ராவல் பண்ணணும். மேற்கு தான் உங்களுக்கு எல்லாம் அந்த மாதிரியான சந்திரன். சந்திரன்னா ஸ்படிகம், ஸ்படிகமணி வாங்குங்க அன்றைய தினம். ஸ்படிகமணி வாங்கி ஸ்படிகத்தில் வந்து வெள்ளி கோர்த்து கழுத்தில் போட்டுக்கோங்க ஸ்படிகம். சில பேர் சாலி கிராமங்கள்லாம் வாங்குவீங்க, இஷ்ட தெய்வம், அதாவது அந்த கண்ணாடி மாதிரியே இருக்கும் அந்த சாலி கிராமம். அந்த சாலி கிராம சிலைகள் எல்லாம் நீங்கள் வாங்குங்க. அன்றைய தினம் வாங்குனீங்கன்னா நல்லது. பால் வெள்ளை கலரில் சம்மந்தப்பட்ட வெள்ளையில் பார்த்தீங்கன்னா வெள்ளருக்கு விநாயகர், அன்றைய தினம் வெள்ளருக்கு விநாயகர் வாங்குறது ரொம்ப நல்லது. வெள்ளருக்கு விநாயகர் வெள்ளை கலரில். அதே மாதிரி வெள்ளை கலர் யானை அன்றைய வாங்குவது சிறப்பு. நீர் ஒயிட் நீர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அன்றைய தினம் வந்து இந்த சங்கினால் செய்யப்பட்ட ஆர்னமெண்ட்ஸ், சங்கு, பாஸ், இந்த இது பாறை, உள்ளே இருக்கக்கூடிய அந்த கடல் சிப்பி, அதனால் செய்யக்கூடிய அலங்கார பொருட்கள், அதில் வெள்ளி அட்டாச்சாக நீங்கள் போட்டுக்கிறது ரொம்ப சிறப்பு. இதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பண்ணலாம். இதை உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய விஷயங்களாக எதையெல்லாம் நீங்கள் வைத்திருக்கிறீர்களோ அதெல்லாம் நீங்கள் பண்ண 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 சந்திரனுடைய அனுகிரகம் கிடைக்கும். அன்றைய தினம் வந்து நீங்கள் உங்களுடைய அம்மாவை பார்த்துட்டு போகிறது போலவே அன்றைய தினம் நீங்கள் வந்து மன தியான நிலையில் இருக்கக்கூடிய இந்த புத்தா சிலைலாம் இருக்கும், இப்படி தியானத்தில் இருக்கிற மாதிரி. அதே மாதிரி நம்ம தட்சிணாமூர்த்தி சிலை, இப்போ மாருதி எடுத்துக்கிட்டிங்கன்னா மாருதி எட்டுனா உங்களுக்கு சனி, சனினா அசையா சொத்துக்கள். இப்போ மாருதி வந்து இப்படி அமைதியாக தியான நிலையில் இருக்கிற மாருதியை பார்த்துட்டு போகிறது. ஏன்னா மனம் அமைதி கொண்ட பிறகு நீங்கள் சந்திரனை பார்க்கலாம். இதெல்லாம் நீங்கள் செய்யுங்க. நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு டைமிங் சொல்லிட்டேன், ட்ரெஸ்ஸு சொல்லிட்டேன், மந்திரம் சொல்லிட்டேன். நீங்கள் நகை வாங்கினதுக்கப்புறம் நேராக கொண்டு போய் உங்கள் அம்மாட்ட தான் கொடுக்கணும். அம்மா கையால் கொடுத்து வாங்குங்க. இல்லை அம்மா வெளியூரில் இருக்காங்க, வேற என்ன பண்ணலாம், அம்மா ஸ்தானத்தில் இருக்க மற்றவங்கள்ட்ட கொடுத்து வாங்குங்க. இதை பண்ணி பிளெஸிங்ஸ் வாங்கி மேற்கு திசையை நோக்கி கும்பிட்டு அந்த நகையை எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா சீரும் சிறப்புமாக அட்சய திருதி விளங்கும். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் துவங்கப்பட்டிருக்கிறது. மலேசியாவால் நண்பர்கள் என்னை நேரடியாக சந்திக்கலாம். வார வாரம் மலேசியா வருகிறேன். டைரக்ட் கன்சல்டேஷனாக என்னை புக் செய்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.